இன்று கரூர் மாவட்டம் வெண்ணைமலை அருள்மிகு பாலசுப்பிரமணியம் திருக்கோவில் முன்பாக சுமார் 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள், அதாவது ஊழியம் இடம் என்று சொல்லி ஆக்கிரமிப்பாளர்கள் என்று அரசால் கூறிக்கொண்டு இந்து சமய அறநிலைத்துறையால் HRNCயால் ஆக்கிரமிப்பாளர்கள் என்று சொல்லி அனைத்து இடங்களையும் சீல் பண்ண போகிறோம், நீங்கள் உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்று கடந்த ஒரு மாத காலமாக மக்களை துன்புறுத்தி வருவதால் அவர்கள் வாழ்வாதாரத்தை இழந்து என்ன செய்வது என்று அறியாமல் அனைவரும் கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக உண்ணாவிரதம் மற்றும் காத்திருப்பு போராட்டம் செய்தார்கள். இப்பொழுது வெண்ணெய்மலையை தாண்டி வெஞ்சமாங்குடலூர் கீழ்பாகம் மற்றும் மேல்பாகம், நந்தனூர் மற்றும் வெள்ளியணை மற்றும் தாந்தோன்றிமலை அனைத்து இடங்களுக்கும் ராதாகிருஷ்ணன் என்பவர், திருத்த தொண்டர் சபை அறக்கட்டளை என்ற நிறுவனத்தை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் என்பவர் அனைத்து இடங்களுக்கும் சென்று நாங்கள் கோயில் சொத்தை மீட்க வேண்டும் என்று, அதாவது கோயில் சொத்து என்பது வேறு, ஊழியம் நிலம் என்பது வேறு. இது காலாகாலமாக பட்டா வழங்கப்பட்டு மக்களால் பயன்படுத்தப்பட்டு விவசாயம் செய்தும் வீடு கட்டியும் குடியிருந்து வரும் நிலமாகும். இந்த இடத்தை இந்து அரசு அறநிலையத்துறைக்கு சொந்தமானது என்று கூறிக்கொண்டு இந்து அறநிலையத்துறை ஆக்கிரமிப்பாளர்கள் என்று பொய்யான தகவலை கூறிக்கொண்டு நாங்கள் உங்கள் இடத்தை சீல் வைக்கிறோம் என்று கூறிக்கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு நீங்கள் வாடகை ஒப்பந்தம் போடுங்கள் அப்படின்னா 100 வருஷத்துக்கு மேலே இதில் வீடு கட்டி பல, அதாவதுங்க கவர்மெண்ட்டுக்கு முத்திரைத்தாள் செலுத்தி பத்திரப்பதிவுத்துறை யார்கிட்ட இருக்கு? கவர்மெண்ட் இருக்கு, தனியார்கிட்டே இருக்கு பத்திரப்பதிவுத்துறை. அப்புறம் நீங்கள் எதுக்கு பத்திரப்பதிவு பண்ணுறீங்க? எதுக்கு கிரயம் பண்ணுறீங்க? கிரயத்தையும் பண்ண வச்சிருவீங்க, முத்திரைத்தாள் கட்டணமும் செலுத்தி கிரயமும் வாங்கிட்டு அப்புறம் அரசு வரியும் வாங்கிக்கிறாங்க, வீட்டு வரியும் வாங்கிக்கிறாங்க, எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷனும் வாங்கிக்கிறாங்க, எல்லாமே வாங்கிக்கிறாங்க, சொத்து வரி, குடிநீர் வரி எல்லாமும் இந்த தேதி வரைக்கும் எல்லாம் வாங்கிக்கிறாங்க. இதுக்கு லோனும் வாங்கிக்கிறாங்க, கவர்மெண்ட் பேங்க்கு, பிரைவேட் பேங்க்கு இதெல்லாம் வீடு கட்டுறதுக்கு வங்கி கடனும் வாங்கிடுறாங்க. இன்னும் வரைக்கும் வங்கி கடனும் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நீ வாடகை ஒப்பந்தம் போடு, வீட்டை காலி பண்ணு, 4 கடை சீல் வச்சிருக்காங்க. இத்தனை அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேட்டால் கோர்ட் உத்தரவுங்கிறாங்க. இதை அரசு முறையாக இந்து அறநிலையத்துறை எதுக்கு இருக்கு? சேகர்பாபுங்கிற அமைச்சர் எதுக்கு இருக்காரு? அவர் முறையாக கோர்ட்டுக்கு முறையான தகவலை தாக்கல் செய்யணும். தாக்கல் செஞ்சு இதை முறைப்படுத்தி மக்கள்கிட்ட இந்த மக்களோட சொத்தை திருப்பி தந்து, அதாவது கரூர் மாவட்டத்தை சுற்றிலும், கரூர் மாவட்டம் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரி அதாவது ஊழிய சொத்துங்கிறது நிறைய இருக்குது. இதெல்லாம் மக்களோட சொத்து. இது அதாவது 1800 காலங்கள்லேயே இது வகைப்படுத்தப்பட்டது. மன்னராட்சி முடிஞ்சோடனே இந்த ஊழிய சொத்து அத்தனையும் மக்களுக்கு பட்டா வழங்கப்பட்டு காலாகாலமாக கிரைய நடந்துட்டு வர சொத்தை நீங்கள் எப்படி இது இந்த அறநிலைத்துறைக்கு சேர்ந்தது அப்படின்னு ஒரு பொதுநல வழக்கு ஒரு நபர் தனிநபர் தாக்கல் செய்கிறார் என்றால் நீதியரசர்கள் இதை முறையாக விசாரித்து இதை முறைப்படுத்த வேண்டும். இதை தமிழக அரசு முறையாக இந்து அறநிலையத்துறை மூலமாக முறையாக இதை அரசு நீதிமன்றத்திற்கு முறைப்படி ஆவணங்களை தாக்கல் செய்ய வேண்டும். அதை விடுத்து இதை மக்கள் சொத்தை மக்களிடம் ஒப்படைக்காமல் நாங்கள் புடுங்கி கோயிலுக்கு தான் கொடுப்போம் அப்படின்னா 1200 சதுரடி 1500 சதுரடியில் வீடு கட்டியிருக்கீங்களா, நீ புடுங்கி அந்த இடத்த இடிச்சு இதை என்ன பண்ண போறீங்க? இந்த